ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு செக்கப் போயிட்டு வந்து வர்ற வழியில் இந்த கருப்பட்டி காப்பி கடை இருக்குது. இது கேளம்பாக்கம்ல செட்டிநாடு ஹாஸ்பிட்டலுக்கு ஏத்தாப்பில் இருக்குது. செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. எல்லாமே கருப்பட்டி போட்டு செய்வாங்க. கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி பால், நாட்டு சக்கரை பால், இந்த மாதிரி இந்த கருப்பட்டியை பேஸ் பண்ணியே எல்லாமே செஞ்சுருப்பாங்க. அப்புறம் திருநெல்வேலி ஸ்பெஷல் அல்வா, பால்கோவா, அந்த திருநெல்வேலியில் இருக்கிற அந்த ஸ்பெஷல் முறுக்கு, தேங்காய் பால் முறுக்குன்ட்டு அந்த விதவிதமான முறுக்கு ஐட்டம்ஸு, இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். சுத்தமான நெய்யில் செஞ்சுருப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே அந்த கடைக்கு தான் இப்போ நம்ம போயிருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கடை. வழியிலே வந்து குழி பணியாரமும் போட்டுட்ருக்காங்க. இது வந்து கருப்பட்டி குழி பணியாரம் சூப்பராக இருக்கும். கருப்பட்டி போட்டு குழி பணியாரம் செஞ்சுருக்காங்க. அது மாதிரி கார குழி பணியாரமும் இருக்குது. இதுக்கு ஒரு தக்காளி சட்னி, கார சட்னி மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. செம்மையாக இருக்குது. இது வந்து சுண்டல் வெரைட்டி எல்லாமே சூடாக இருக்குது. இங்கே வாங்கும்போது நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அந்த செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த டூர் பிளேஸ்லலாம் போயிட்டு அதோட ஸ்பெஷல், இப்போ திருநெல்வேலினா அல்வா, பால்கோவா ஸ்பெஷல் இல்லையா, அந்த அங்கே போய் எப்படி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட் இந்த கடையில் வருது. நல்லா இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி சுட சுட காலி ஆகிடுது. நான் வந்து குழி பணியாரம் ஆர்டர் பண்ணிவிட்டு இப்போ என்ன என்ன பண்ண போகிறேன்னா, சூடாக எடுத்து சாப்பிட்லான்னு ஆசையாக இருந்துச்சு சொல்லிவிட்டு நான் உள்ளார இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். கடை உள்ளார என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அப்படியே போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது கடை. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா, கேளம்பாக்கம் வந்தீங்கன்னா செட்டிநாடு ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்குது இந்த அல்வா கடை. அல்வா கடை, கருப்பட்டி காப்பி ரெண்டுமே எல்லாமே இதுதான். ஸ்நாக்ஸும் இருக்குது எல்லாமே. அப்படியே பகவான் ஃபிஷ் மார்க்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச கடையாக கூட இருக்கும் சில பேருக்கு. எங்களுக்கு இது வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால அடிக்கடி இங்கே போவோம். நல்லாயிருக்கும். இங்கே வந்து இந்த பிளாக் ஹல்வா நல்லாயிருக்கும். கருப்பட்டி ஹல்வா தான் சூப்பராக இருக்கும். அது எல்லாமே நல்லாயிருக்கும் பாருங்கள். ஃப்ரெஷ் ஐட்டம்ஸாக இருக்கும். ரொம்பலாம் குவிச்சிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. அன்னன்னைக்கு வந்து தீந்து போயிடும், ஃப்ரெஷ்ஷாக வரும். சூப்பராக இருக்கும். எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் மேலே வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து முறுக்கு, மிக்சரு, காரா பூந்தி, ஓமப்பொடி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. கார ஐட்டம்ஸு, இந்த பக்கோடா ஐட்டம்ஸு, மல்லாட்டை பக்கோடா அதெல்லாமே போட்டு அதை பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக அல்வா. இந்த ரேட்டும் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், முந்நூறுரூபான்னு சொல்லிட்டு. கிலோ முந்நூறுரூவா திருநெல்வேலி அல்வா. அந்த பிளாக் ஹல்வா தான் நான் வாங்கினேன். லட்டெல்லாம் இங்கே சும்மா சாம்பிளுக்கு வச்சுருக்காங்க. பேக் பண்ணி பாக்ஸாகவும் தனியாக வச்சுருக்காங்க. அல்வா பாருங்கள், அல்வா இருக்குது, குலோப் ஜாமுன் எல்லாமே சுத்தமான நெய் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. அது மாதிரி கருப்பட்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கருப்பட்டி மிட்டாய், திருநெல்வேலி ஸ்பெஷல் மிட்டாய், கருப்பட்டி மிட்டாய் செம்மையாக இருக்குது. அதுவும் செஞ்சுருக்காங்க. அப்புறம் நெய் அதிர்சம். இது வந்து நெய் அதிர்சம் எப்படி பேக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பேக்கிங் பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுவும் கரெக்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு அதுவும்.
எல்லாமே க்ளீன் பேக்கிங்காக நல்லா இருக்குது. நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம் இதை வந்து. ஏன்னா சாதாரணமாக பேக்கரியில் போய் வாங்கும்போது என்ன நெய் போட்டிருக்கிறாங்க, என்ன மாதிரி வச்சுருக்காங்க, எவ்வளோ நாளாச்சோ அது செஞ்சு, அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அதெல்லாம் கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே அப்படி தலை தலைன்னு அல்வாலாம் பார்த்தா இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கொட்டியிருக்கிறாங்க. நல்லா சுட சுட இருந்துச்சு. செமையாக அல்வா வாங்கிக்கிட்டேன். ஓமப்பொடி மிக்சர் எல்லாம் வாங்கிக்கிட்டு, நெய் மைசூர் பாக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் வாங்கியாச்சு. எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், சுட சுட வேர்க்கடலை வேக வச்சு வச்சுருக்காங்க. அதை அங்கிள் சாப்பிட்டுட்ருக்காங்க பாருங்கள். நம்மளும் அதை எடுத்து ஷேர் பண்ணிக்கலாம். என்னோடய குழி பணியாரம் இப்போ வந்துடும், செம்மையாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் கருப்பட்டி பணியாரம் வாங்கணும்னு தான் ஆசை. ஆனால் கார பணியாரம் கொடுத்துட்டாங்க மாற்றி. சரி அவங்கக்கிட்ட போயிட்டு இல்லை நான் வந்து கருப்பட்டி பணியாரம் தான் கேட்டேன், அதை கொடுங்கன்னு கேட்கறதுக்கு மனசு வரல. பாவம் அவங்க சட்னிலாம் ஊற்றி கொடுத்துட்டாங்க. அதனால் நான் அதையே நான் சாப்பிட்டேன். வேர்க்கடலையும் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பராக இருக்குது இந்த கடை. அப்படி வழியிலேயே இருக்குது, ரோடு மேலேயே இருக்கிறதெல்லாம் எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு குழந்தைகளுக்கெலாம் வாங்கிட்டு போகிறதுக்கு பயம் இல்லாமல் வாங்கிட்டு போகலாம். செம்மையாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு நாளையிலேருந்து டயட்டுலாம் ஸ்டார்ட் பண்ணணும், மாத்திரை மருந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வாங்கி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கலாம். நாளையிலேருந்து ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, ஃபேட் ஐட்டம் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு இந்த டயட்டுக்கு நிறைய கண்ட்ரோல் இருக்குது. அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நாளையிலேருந்து டயட் ஆரம்பிக்க போகிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் கடை. கருப்பட்டி காப்பி, அப்புறம் கருப்பட்டி டீ, நாட்டு சக்கரை பால் இதெல்லாம் எழுதியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே இருக்குது. சப்ளை பண்ணுறதும் நல்லாயிருக்கு, சர்வீஸும் நல்லா பண்ணுறாங்க, சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்கா கடை. நீங்கள் வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். வீட்டுக்கு குழந்தைகளுக்கு பயப்படாமல் வாங்கிட்டு போங்க. எனக்கு குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சி, நான் சாப்பிட போகிறேன். நல்லா புசு புசுன்னு இருந்துச்சு பாருங்கள், செம்மையாக. இனிப்பு குழி பணியாரம் வாங்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். ஏன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததில் கருப்பட்டி பணியாரம் ஆர்டர் பண்ணதுக்கு பதிலாக காரத்தை எடுத்து கொடுத்துச்சு. நானும் மறந்தாப்பில் வாங்கிட்டேன். அப்புறம் போயிட்டு அப்புறம் சட்னி ஊற்றுனதுக்கப்புறம் தான் எனக்கு யோசனையே வந்துச்சு, ஐயோ கருப்பட்டி பணியாரமெல்லாம் வாங்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, இன்னொரு தடவை வந்தால் நம்ம டேஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நம்ம இன்றைக்கி சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குது பாருங்களா, நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் எப்படி செய்வோம் நல்லா ஸ்பாஞ்சாக அதே மாதிரி இருக்குது. நான் இப்படி தான் பண்ணுவேன். என்னோடய குழி பணியாரம் வீடியோ கூட ஃபேமஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுவும் பாருங்கள் எப்படி அரைக்கிறது, இந்த மாதிரி பணியாரம் வரும், இதை விட கூட சூப்பராக வரும், அப்படி இருக்கும். அந்த வீடியோவோட லிங்க்கு நான் இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் அதையும் போய் பாருங்கள். சூப்பராக செய்யலாம். அந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரெகுலராகவே செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டுங்க, நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு குழி பணியாரம். ஒரு குழி பணியாரம் இது வாங்கினா அது ஒரு அஞ்சு பீஸ் இருந்துச்சு, முப்பது ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் கார சட்னி காம்பினேஷனில் நல்லா இருந்துச்சு. நான் ரெண்டையுமே நல்லா சாப்பிட்டுட்டேன்.
நாளையிலேருந்து டயட்டு அப்படிங்கிறப்ப அது சாப்பிடாத, இதை சாப்பிடக்கூடாது, ஃபேட் ஐட்டம்ஸ் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இன்றைக்கி வந்து எந்த இதுவுமே இல்லாமல், எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நல்லா ஜாலியாக குழி பணியாரம், அல்வா, இந்த மாதிரி நெய் மைசூர் பாக்கு எல்லாமே சாப்பிட்ருவோம். நாளையிலேருந்து டயட்டு, மாத்திரை, மருந்து, ஊசின்னு அப்படி ஆயிரும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்ற வழியில் பார்த்ததால கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டேன். நாளையிலேருந்து நான் வந்து டயட் ஃபாலோ பண்ணிக்கலான்ட்டு. செம்ம டேஸ்ட்டுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அவ்வளோதான், எல்லாமே வாங்கிட்டேன் நான். வாங்கி பேக் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். செம்மையாக ஒரு பேக் வேறு கொடுத்துருக்காங்க இதுக்கு. நம்ம பேக் எடுத்துகிட்டு போகலன்ற கவலைப்படாமல் பேக்கும் சூப்பராக கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பேகு. நம்ம திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. பேப்பர் பேக் கிடையாது, இது ஒரு மாதிரி ஒரு ஜூட் பேக் மாதிரி இருக்குது. சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அப்படியே கிளம்பிட்டோங்க எல்லாமே வாங்கிட்டு. என்னடா ஹாஸ்பிட்டல் போகிறோமே ஒரு மாதிரி சோகமாக இருந்துச்சு. இந்த கடைக்கு வந்தோடனே கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். கொஞ்சம் ஜாலியாக கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு போகிறது சூப்பராக இருந்துச்சு. அப்பப்போ நம்மளும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிட்டாதாங்க உண்டு. இல்லைனாக்கா நம்மளுக்கு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நோக்கி போய்கிட்டே இருந்தோம்னா நல்லதே நம்ம நான் அனுபவிக்கவே மாட்டோம். அதனால் அப்பப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி சந்தோஷங்களை நம்ம அனுபவிச்சே ஆகணும். நம்மளே வர வச்சுக்கணும். நம்ம தேடிக்கிட்டு போய் தான் செய்யணுமே தவிர அப்படியே உட்காந்துருக்கக்கூடாது. ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா அதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஷாப்பிங்கும் ஒரு ஊருக்கு போயிட்டு ஒரு டூர் மாதிரி கூட போயிட்டு வந்துக்கணும். நீங்களும் கிளம்பாக்கம் வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கருப்பட்டி காஃபி கடைக்கு போங்க. எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்டதை வாங்கி கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. எல்லாருமே இந்த கடைக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, எல்லாருமே நல்லா இருக்கணும். Thank you friends.